அண்ணா மழை வருது அண்ணா, வேகமாக போனா.
போண்டா போண்டா.
குண்டடிச்சு நானே பஸ் நானே பஸ் நானே ராஜா.
குண்டடிச்சு கூப்பிட்டா நானே சார் நானே நானே பேசி நானே சார்.
மச்சான் நேற்று ஒன்று கலரில் அடிச்சால மச்சான் வந்து போறான் பாரு மச்சான், நீ அதே கலரில் அடிக்கணும் மச்சான்.
அவனை விடவே கூடாது மச்சான்.
ஐயோ
ஐயோ அம்மா. ஓ ஏன்டா என்ன அடிச்சீங்க?
ஏ ஏங்க எங்களை அடிச்சிங்க?
அப்படி தாண்டா அடி பொண்ணடா பண்ணுவீங்க.
அப்படி தாண்டி பொண்ணடா பண்ணுவீங்க.
ஆமா
ஐயோ
சாவுடா. ஆ ஆ ஆ ஆ ஆ மச்சான் கண்ணு ஏறுது மச்சான், நம்ம கண்ணில் மண்ணு போட்டா மச்சான், அவனை நீ கொல்லாம விடுறது இல்லை மச்சான்.
தம்பி வாடா வாடா, வந்து உட்காரா போண்டா. வாடா வாடா சீக்கிரம் உட்காரா.
மச்சான் இந்த போறா பாரு மச்சான், நீ அவனை பிடிக்கணும் மச்சான்.
புடிச்சலாம் மச்சான்.
அண்ணா வந்தாங்க பண்ண வேகமாக போங்கண்ணா. அண்ணா அடிக்கிறதுக்கு கையெழுத்துற வேகமாக போங்கண்ணா.
மச்சான் கொஞ்சம் ஸ்பீடாக போ மச்சான், நீ அவனை கையில் அடிச்சிடுற மச்சான்.
ஐயோ அம்மா.
ஆ என் தம்பி அடிக்கிறீங்க.
ஆய் உர்றா குழிய சாவுடா
ஐயோ அம்மா.
மச்சான். புடி மச்சான், தூக்கி அவனை தூண்ல கட்டு மச்சான்.
மச்சான் புடி மச்சான்.
அவனை ஏன்டா அடிக்கிறீங்க? அவனும் நம்ம எதிரி கிடையாது, இவன் தான்டா நம்ம எதிரி.
ஏய் சாப்பிடா.
ஐயோ அவன் என்னடா பண்ண, அவன் சின்ன பையன், அவனை அடிக்காதீங்கடா, என்ன வேணா அடிக்கடா.
அவன் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமாடா?
அவனை பண்ணணும் உனக்கு தெரியுமாடா? ஏய் தம்பியா இங்கே வாடா.
என்னண்ணா
ஒன்றும் இல்லை, சரியா கடை போயிட்டு ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வா.
கையாடுங்கண்ணா.
ஏன்பா
உங்களை மாரி பசங்க இல்லை எங்கள் அண்ணன் கூட விடாதுண்ணா.
என்னப்பா முடியாது, போயிட்டு தான் வரணும்.
போக முடியாதுண்ணா.
என்ன திமிர் மேலே பேசுகிற?
ஓய்
ஐயோ நீங்கள் என்னடா சாக்லேட்டை வாங்க சொன்னீங்க, சிகரெட் வாங்க சொன்னா சின்ன பையன் எப்படா வாங்குவான்?
அது நீ சொல்லக்கூடாதுடா. சின்ன பையனோ பெரிய பையனோ சாக்லேட்டோ சிகரெட்டோ நாங்கள் விட்ட வேலையை செய்யணும். செய்யாம மட்டும் கல்லு தச்சிட்டு போகிறான்.
அது தப்பு தான்டா, என் தம்பி பண்ண தப்பு தான்டா. என்னென்ன வேணா பண்ணுங்கடா, என் தம்பியை விட்ருங்கடா.
நீ என்னடா தப்பு பண்ண? உன் தம்பி என்ன தப்பு பண்ணா?
ஏ என் தம்பி விட்ருங்கடா, என் தம்பி எதுவும் பண்ணாங்கடே, விட்ருங்கடா.
உன் தம்பி தூக்கி கிணத்த போட போற, நீ முடிஞ்சது பார்த்துக்கடா.
தம்பி விட்ருங்கடே, தம்பி தம்பி
செத்து போடா.
அண்ணா காப்பாத்து அண்ணா, அண்ணா காப்பாத்து அண்ணா, அண்ணா காப்பாத்துண்ணா அண்ணா, அண்ணா அண்ணா காப்பாத்துங்கண்ணா அண்ணா.
தம்பி வந்துட்டேன்டா. இந்த கை ஏறா ஏறா மேல ஏறா ஏறா. தம்பி ஓடுறா ஓடுறா ஓடுறா. தம்பி சுத்து போட்டானுடா.
ஆ ஆ ஆ.
நம்ம ஏன்டா அடிச்சுக்கணும்? இந்த சண்டைக்கு ஒரு தீர்வே கிடையாதா? பாத்துக்கங்கடா, போதையால ஒரு சின்ன பையனை கொல்ல பாத்துருக்கீங்க. பாத்துங்கடா, போதையா உயிரான்னு பார்த்தா உங்களுக்கு போதை தான் முக்கியமா இருந்திருக்கு. அப்போ போதை உங்களுக்கு எந்த அளவுக்கு மைண்டை மாத்திருப்பாரு. வாங்கடா, இனிமேல் நம்ம திருந்தி நல்ல பசங்களா இருக்கலாம்.
ஐயே இருங்கடா, அவன் சொன்ன ஒரு நல்லது இருக்குடா. நம்ம போதையா உயிரான்னு பார்த்தா நம்ம போதையில் தான்டா மெயினாக இருந்திருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம திருந்தி நல்ல பசங்களா ஜா இருப்போம்டா, ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸா.
இதெல்லாம் எதிர்பார்த்தேன். வாடா வாடா.
ஃப்ரெண்ட் இல்லாத ஊரே இல்ல, என் ஃப்ரெண்ட போல யாரும் இல்ல. ஃப்ரெண்ட் இல்லாத ஊரே இல்ல, என் ஃப்ரெண்ட போல யாரும் இல்ல. பாசமாக சோற போட்டு அவனை வாழ்த்து வேண்டாம் மாலை போட்டு. எல்லாத்துக்கும் வருவான், உயிரை கூட தருவான், உயிரை விட அவன் தான் ஃபர்ஸ்ட்.